நுவரெலியா ஆசனங்கள், அதாவது நுவரெலியா மாவட்டத்தில் எத்தனை ஆசனங்கள் எந்தெந்த கட்சி கிடைத்திருக்குன்னு பார்ப்போம். திசைகாட்டி சின்னத்திற்கு ஐந்து ஆசனங்கள், ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களும், தொலைபேசி சின்னம் ரெண்டு ஆசனங்களும், ஒரு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொம்பது வாக்குகளை பெற்று ரெண்டு ஆசனங்களும், அதே மாதிரி யானை சின்னம் அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றினது. மற்ற எந்த கட்சிக்குமே ஆசனங்கள் கிடைக்கப்பெறவில்லை. கட்சிகள் இருக்குது, அதுக்குரிய ஆசனங்கள் வாக்குகளும் கிடைத்திருக்கு, ஆனால் ஆசனங்கள் கிடைக்கப்பெறல. மொத்தமாக எல்லா கட்சிகளையும் சேர்த்து முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு வாக்குகள் விழுந்திருக்கு. ஆனால் ஆசனங்கள் இங்கே தனி கட்சிக்கும் கிடைக்கவில்லை. மொத்தமாக கிடைக்கப்பெற்ற கட்சிகள் மொத்த வாக்கையும் போட்டிருக்குது. அதே மாதிரி நுவரெலியா மாவட்டத்தில் பார்த்தோம்னா ஆறு லட்சத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் போடப்பட்ட வாக்குகள் நாலு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று. அதில் ரிஜெக்ட் ஆன, அதாவது செல்லுபடியற்ற வாக்குகள் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து வாக்குகள், செல்லுபடியான வாக்குகள் மூன்று லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் செல்லுபடியான வாக்குகள். அதில் கிடைத்திருக்கிற ஆசனங்கள் எட்டு ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருக்கு. திசைகாட்டிக்கு ஐந்து ஆசனம், தொலைபேசிக்கு ரெண்டு ஆசனம், யானை சின்னத்துக்கு ஒரு ஆசனம். இது போக தேசிய பட்டியலில் ஆசனங்கள் கிடைக்கலாம். இதை வட்ட வரைவிலேருந்து வந்துருக்கு. திசை காட்டிக்கு, தொலை தொலைபேசிக்கு, அதே மாதிரி யானை சின்னத்துக்கு மற்ற மற்ற கட்சிகள் எல்லா கட்சிகளும் சேர்த்தது வந்திருக்குது. இதே மாதிரி நாங்கள் வேறுபட்ட கட்சிகள் சம்மந்தமாக இந்த மாவட்டத்துக்கு வேணுன்றதை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ண அதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. நன்றி.